ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. இன்றைக்கி Saturday, Sunday and Monday three டேஸோட vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மகிதா ஸ்ரீ சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பாவோட ஸ்கூலில் லாஸ்ட் வீக் வந்து ஃபாதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணாங்க. அதை தான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். குரூப்பில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து அதை அனுப்பியிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். பட் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, டியூஸ்டேலேருந்து அனுப்பலான்ட்டு இருக்கோம். எல்லாருக்குமே happy Father's Day. Saturday morning பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மாமியார் ஊருக்கு போயிருந்தேன். சாமி கும்பிட போயிட்டு இருந்தோம். பன்னெண்டரை மணிக்கு கிளம்புனோம். ரீச் ஆனதுன்னு பார்த்தா ஃபைவ் டென்னுக்கு. அங்கே போயிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக பெருக்கி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஒரு ரூமு. அதுக்கப்புறம் இங்கே பீரோ இருக்கிறது ஒரு ரூமு. மொத்தம் ரெண்டு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து என்ன அப்படின்னாக்கா கிச்சன் ரூமு. கிச்சன் ரூம் என்ட்ரன்ஸில் சோஃபா போட்டிருக்கோம். இது வந்து கிச்சன் ரூமில் இருக்க ஷெல்ஃபு, பாத்திரத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து ஹாலு, உள்ளே வந்து பூஜை ரூமு. இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர்லேருந்து பார்த்தாக்கா ரெண்டு ரெண்டு ரூம் தெரியும். இந்த பக்கம் ஒரு ரூமு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ரூம் தெரியும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஹஸ்பண்ட்து, பாப்பாது, குட்டி குட்டி ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதெல்லாம் அடி அரேஞ்ச் பண்ணி வச்சேன் பீரோவில். இது வந்து பேக் சைடில் இருக்க பாத்ரூமு. அன்றைக்கி நைட்டு வந்து நிலா ரவுண்டாக தெரிஞ்சதுனால அதை ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்தேன், பார்க்க நல்லா இருந்ததுன்றதுனால. ம சண்டே மார்னிங் வந்து வெளியில் தெரு பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை பூஜை சாமிக்கெல்லாம் வந்து பூ வச்சேன். பூ வச்சிட்ட பிறகு சாமி கும்பிட வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்காக கிளம்புனோம். செவன் தேர்ட்டிக்காக ரீச் ஆனோம். டயர்டில் படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் மண்டே மார்னிங் வந்து பக்ரீத் தின வாழ்த்துக்கள். துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் washing மிஷினில் போட்டு வெளியில் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து டிஃபன் பண்ணிவிட்டு தோசை ஊற்றிட்டு பட்டாணி குருமா குழம்பு பண்ணி ரைஸ் பண்ணேன். அதுக்கான பாத்திரம்லாம் விழுந்தது, அதை தான் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வந்த துணி எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் பாப்பாவோட ஸ்கூலில் ஒரு சில புக்ஸ் வந்து லேட்டாக கொடுத்ததுனால அந்த புக்ஸுக்கு எல்லாத்தையும் வந்து brown sheet போட்டுட்டு இருந்தேன். இம்மா எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு இவ்வளோ புக்ஸா அப்படின்னாக்கா பரவாயில்ல, இந்த புக்ஸ் எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நிறைய உள்ள இன்சைடில் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது குழந்தைக்கு. நிறைய வந்து two lines, four lines, Hindi alphabet, அதுக்கப்புறம் வந்து கன்னடா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது இந்த புக்ஸ் எல்லாமே. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது குழந்தைக்கு. மேக்ஸ் இருக்குது, மேக்ஸ்க்கான ஸ்கொயர் நோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர் லைன்ஸ் நோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏபிசிடி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு ஒரு புக் புக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் art and science, general awareness, drawing books. Next one வந்து லிட்ரஸி இருக்குது, இங்கிலீஷு, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, ரைம்ஸு, ஸ்டோரிஸு எல்லாமே இதில் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இதெல்லாம் தான் இந்த அகாடமிக்கில் பாப்பா ஸ்கூலில் கொடுத்துருக்க புக்ஸு. இதெல்லாம் படிக்கிற புக்ஸு அண்ட் then ரைட்டிங்க்கான புக்ஸும் கொடுத்துருக்காங்க.
ஈவினிங் மேலே வெயிலாகவும் இருந்தது, மழையாகவும் இருந்தது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் உங்கள் குழந்தையோடைய ஸ்கூல்ஸ் அண்டு நோட் புக்ஸ்க்கு அட்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மகிதரி சண்டல்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.